அழிச்சிடும் சொல்றவங்க அழிவாங்க, திமுகவை அழிக்க ஆள் இல்லை.
அவர் வந்து அரசியல் நாகரிகனா என்ன தெரியல அவருக்கு, விஜய்க்கு சுத்தமாவே தெரியல.
இந்த கூட்டத்தில் அவர் அதை பற்றி பேசுறதுக்கு பதிலாக அவங்களோட கட்சியோட முன்னேற்றத்தை பற்றி பேசலாம்.
அதான் சொல்றேன் பாருங்க, நல்லா செய்யறாரு இல்லைங்க, மக்களுக்கு நல்லா செய்யறாருங்க. மக்களுக்கு நல்லா செஞ்சா யாரும் கோவம் தான் செய்யும். இவர் மேல என்ன ஒரு பழி போடணும்.
குழந்தை வச்சுட்டு வரேன், விஜய் கூட்டத்தை இப்படி வர முடியுமா? பயப்படும்ல நான். அந்த ஒரு ஆர்கனைஸ்டாக அவங்க வந்தாங்கன்னா அவங்க பண்ணலாம்.
ஏன்னா அவருக்கு சொந்த புத்தி கிடையாது. யாரோ சொல்றதை கேட்டு இயங்குவது என்பது, ஒரு மாசத்துக்கு பிறகு வாயை திறப்பது என்பது அது இயக்குவர்களுடைய செயல்.
75 ஆண்டு ஆனாலும் 150 வருஷம் ஆண்டாலும் திமுக இருக்கும். திமுகவை தொடவோ தொட்டு பார்க்கவோ அழிக்கவோ ஆள் இதுக்கு மேலே கிடையாது.
அவரு அவருடைய இடத்துல கூப்பிட்டு வச்சு தான் எல்லாரையும் சந்திக்கிறாரு, பேட்டி கொடுக்குறாரு. தவிர மக்கள் மத்தியில் அவர் என்னைக்குமே நின்று அவர் பேட்டி கொடுக்கலையே.
எழுதி
பேசிதான் ஆகணும். அவரு பேசுறதுக்கு மட்டும்தான், களத்துல இறங்க முடியாது. களத்துல இறங்குறது தான் திமுக.
Meriba paneer soda. I trust Meriba.
தவெக தலைவர் விஜய் அவர்கள் அவர்களுடைய கட்சியின் பொதுக்குழுவுல முதலமைச்சர் காழ்ப்புணர்ச்சியோடு செயல்படுகிறார் எனவும் 2026 திமுகவை அழித்து விடுவோம் என்கிற துணியிலும் பேசியிருக்கிறார். இதை மக்கள் எப்படி பார்க்கிறார்கள் என்பதை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இது கிங் டிவி, நான் உங்கள் தமிழ்மாறன். 75 ஆண்டு காலமா இருக்க ஒரு அமைப்பு திமுக 2026 அழிச்சிடுவோம் விஜய்
அழிச்சிடும் சொல்றவங்க அழிவாங்க, திமுகவை அழிக்க ஆள் இல்லை.
அவர் கவுண்டவுன் கொடுக்குறாரு சார், அது தப்பு கிடையாது. அவர் ஒரு நாள் அவர் மக்கள் மத்தியில் வந்து நின்று சோஷியல் மீடியாவில் பேச சொல்லுங்க.
தமிழ்நாட்டில் இப்போ அவங்களால ஒன்றுமே பண்ண முடியல. பிஜேபி அவங்க என்ன பண்ணுறாங்க, பி டீமாக விஜயை வச்சு தமிழ்நாட்டில் வந்து யூஸ் பண்ணுறாங்க.
அவர் வந்து அரசியல் நாகரிகனா என்ன தெரியல அவருக்கு, விஜய்க்கு சுத்தமாகவே தெரியல.
இல்லை, அதாவது ஒரு கூட்டமோ ஒரு பெரிய சப்போர்ட் இருக்கலாம், ஒரு ரசிகர் கூட்டம் இல்லைன்னா அவங்களுக்கு ஒரு ஒரு இளைஞர் படைன்னு பெருசாக அவங்களுக்கு இருக்கலாம், நெருங்கலாம். பட் ஆனால் எனக்கு தெரிஞ்சு முடியாது.
75 ஆண்டு ஆனாலும் 150 வருஷம் ஆண்டாலும் திமுக இருக்கும். திமுகவை தொடவோ தொட்டு பார்க்கவோ அழிக்கவோ ஆள் இதுக்கு மேலே கிடையாது.
ஆனா பண்ணுவோன்றாரு.
பண்ண முடியாது. அவர் தான் போயிடுவார். அவர் 75 ஆண்டு ஆள் திமுகவை வந்து சொல்கிறவங்களுக்கு வயதே 46, புரியுதா? நாங்கள் 150 வருஷம் இன்னும் ஆண்டுவோம், ஆனால் அவர் இருக்க மாட்டார்.
அவரு அவருடைய இடத்துல கூப்பிட்டு வச்சு தான் எல்லாரையும் சந்திக்கிறாரு, பேட்டி கொடுக்குறாரு. தவிர மக்கள் மத்தியில் அவர் என்னைக்குமே நின்று அவர் பேட்டி கொடுக்கலையே. சோஷியல் மீடியாவில் ஒரு நாளாவது ஒரு பேட்டியாவது கொடுத்துருக்காரு, நீங்கள் சொல்லுங்கள். அண்ணன் உதயநிதி அப்படி கிடையாது. தினமும் மக்களை சந்திக்கிறாரு, மக்களுக்கு தேவையானதை செய்து கொடுக்குறாரு. சோஷியல் மீடியாவை தினமும் சந்திக்கிறாரு.
அப்போ வந்து யாருக்கு பவர் இருக்கும், யார் எதிர்த்து அவரை நிற்க முடியும்? நீங்கள் சொல்லுங்கள்.
இவ்வளவு பலமான ஒரு 75 ஆண்டு காலம் 100 ஆண்டு காலம் பாரம்பரியமுள்ள ஒரு கட்சியை 2 ஆண்டு காலம் கூட ஆகாத ஒரு கட்சியால அழிக்க முடியுமா?
முடியாது, வாய்ப்பே கிடையாது.
ஆனா அவர் ஏன் அப்படி மேடையில பேசுறாரு?
எழுதி கொடுத்ததை பேசுறாரு.
இருங்க.
பேசிதான் ஆகணும். அவரு பேசுறதுக்கு மட்டும்தான், களத்துல இறங்க முடியாது. களத்துல இறங்குறது தான் திமுக. திமுக காரன் எப்பவுமே களத்துல நிற்பான், களத்துல இறங்கி வேலை செய்வான், களத்துல எல்லாமே களம்தான். இந்த மீடியால பேசுறது, இந்த இந்த வாய்ஸ்ல பேசுறது, அந்த இந்த கிடையவே கிடையாது.
மக்களோட மக்களா இருக்கும்.
எப்பவுமே இறங்கி வேலை செய்யறது திமுக தான்.
எங்க தலைவர் பார்த்தீங்கன்னா, கழக தலைவர் பார்த்தீங்கன்னா, அவர் பார்த்தீங்கன்னா நம்ம கலைஞர் தலைவரால் வளர்க்கப்பட்டவர், சரிங்களா? அண்ணாவால் அறிமுகப்படுத்த, அதாவது இது என்ன சொல்றது, அண்ணாவால், அண்ணா கலைஞர் இவர்களால் வளர்க்கப்பட்டதான் நம்ம தலைவர். அவர் என்ன சொல்றாருன்னா, மக்களோட மக்களாக போற நின்று ஜெயிக்கிறதுனால தான் அவருக்கு தெரியுது மக்களோட சூழ்நிலை எது, மக்களை எப்படி இது பண்ணணும், வழி நடத்தணும், மக்களுக்கு என்ன தேவை செய்யணும். மகளிர் உரிமை திட்டம் எடுத்துக்கோங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம இலவச பேருந்து அந்த இது எடுத்துக்கோங்க. எல்லாமே பார்த்துங்க, எல்லாம் மகளிருக்காக தான் அதிகமாக செஞ்சிருக்காரு. இதோ மகளிர் சுய உதவி குழுவுக்கு பார்த்தீங்கன்னா கடன் அதிகமாக தந்திருக்காரு. அவர் எப்படின்னா இந்த நாட்டுக்கு முதல் பார்த்தீங்கன்னா பெண்கள், புரியுதா? பெண்கள் தான் வழி நடத்தணும்ட்டு பெண்களுக்கு நிறைய சம உரிமை கொடுத்துருக்காரு. அது யார்? அப்பத்துலேருந்து பெரியார், அண்ணா, கலைஞர், அப்புறம் எங்கள் தலைவர், அடுத்து சின்னவர்.
ஆனா இவங்க 1000 ரூபாய் வாங்கவே வாங்காதீங்கன்றாங்களே.
அதாவது இவங்க சொல்லிடலாங்க, ஏன்னா இவர்கிட்ட பணம் இருக்கு, கோடியெல்லாம் விஜய்கிட்ட பணம் இருக்கு, மக்கள்கிட்ட பணம் இருக்கா? ஸோ கொஞ்சம் யோசிங்க. ஒரு ஒண்ணுமே இல்லை. இப்போ ஒரு கணவன் கைந்து விடப்பட்டவங்க எங்க வீட்டாண்டே இருக்காங்க. அவங்களுக்கு அந்த 1000 ரூபா தான் பெரிய காசா இருக்கு. நம்ம தர முடியுமா? நான் தர முடியுமா 1000 ரூபா?
திமுக ரொம்ப பவர் நீங்க நினைக்கிறீங்க?
பவர்னா அவங்களோட ஸ்ட்ரக்சர், ஒரு ஆர்கனைசேஷன், ஒரு ஒரு விஷயம் இப்படி தான் இருக்கணும்னா அது அப்படி தான் இருக்கும்.
ம்
ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு கடைசி ஒரு மீட்டிங் நான் அட்டன் பண்ணியிருந்தேன் ஒரு 9 மாதத்துக்கு முன்னாடி. இப்போ பாப்பா இல்லை, குழந்தையா இருந்தாங்க.
ம்
அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ஸ்டேஜில் பரிசு கொடுக்குற விழா, இளம் பேச்சாளர்கள்லாம் பரிசு கொடுக்குறாங்க. அப்போ வந்து ஒரு பரிசு தொகையை சடனாக இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. ஒரு பரிசு தொகையை 1 லட்சம் பரிசு தொகையை 3 லட்சம் ஆக்குறாங்க.
ம்
அப்போ ஒரு கட்சியில் 1 லட்சம் பரிசு தொகையை 3 லட்சம் ஆக்குறது யாரானாலும் உடனே பண்ண முடியும்.
ம்
அந்த மேடையில் உடனே டிஸ்கஸ் பண்ணி உடனே பொருளாளர்கிட்ட பேசி அது மூலமாக முதலமைச்சரோட ரெக்வஸ்ட்டாக போய் அப்போ ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் கூட அவங்க அவ்வளோ ஆர்கனைஸ்டாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஒரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், இல்லை அங்கே இருக்கிற துரைமுருகன் சார் அவங்களா இருக்கட்டும், எல்லாரும் அந்த சின்ன சின்ன இளைஞர் அணியெல்லாம் அவ்வளோ ஆர்கனைஸ்டு.
ம் ம் ம்
ஒரு லேடிஸ்க்கு ஒரு பெண்ணு, நான் அந்த குழந்தைய வச்சுட்டு வரேன், விஜய் கூட்டத்தை இப்படி வர முடியுமா?
ஆ ம் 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 ம்
பயப்படும்ல நான், ஏன்னா பிள்ளை ரெண்டுமே என்னோட குழந்தை தான், பயப்படும்ல நான். அந்த ஒரு ஆர்கனைஸ்டாக அவங்க வந்தாங்கன்னா அவங்க பண்ணலாம்.
ஆ ம்
அந்த ஆர்கனைஸ்டாக திமுக மாதிரி கண்டிப்பாக எந்த கட்சியும் வர முடியாது.
விஷயம்.
அதுதான்.
ஏன்னா அவருக்கு சொந்த புத்தி கிடையாது, அதை நம்ம சொல்லலாம்.
ம்
சொந்த புத்தி இருந்திருந்தா தான் பார்க்கின்ற போது, பேசுகின்ற போது, கீழே விழுந்து கிடக்கின்ற போது இறங்கி வந்து அவங்கள கூட நின்று பேசியிருக்கணும். நான் நிற்கிறேன், என்னுடைய மக்களுக்காக நிற்கிறேன்னு சொல்லியிருந்தா அது சொந்த புத்தி.
ஆனால் யாரோ சொல்றதை கேட்டு இயங்குவது என்பது, ஒரு மாசத்துக்கு பிறகு வாயை திறப்பது என்பது அது இயக்குவர்களுடைய செயல்.
எப்படி திமுகனாலே அரசு இந்தியாவிலே இருக்க அரசியல் கட்சியில திமுக மட்டும் இவ்வளவு ஒரு சுறுசுறுப்பா அந்த ட்ரெண்டுக்கு அப்டேட் ஆக்டிவா இருக்கீங்க, என்ன காரணம்?
எல்லாத்துலயுமே ஆள் இருக்காங்க தலைவா, எல்லாத்துலயுமே BL2ல இருந்து பாகத்துல இருந்து எல்லாத்துலயுமே ஆள் இருக்காங்க.
எல்லாத்தையும் நீங்க அப்படி இருக்கீங்க, தலைவர் அவ்வளவு எனர்ஜியா இருக்காரு, எப்படி?
எல்லாருமே பர்ஃபெக்டா வேலை செய்யறோம். தலைவர் இருக்கிறதால தான் நாங்க அப்படி இருக்கிறோம். அவரோட எனர்ஜி தான் எங்களுடைய எனர்ஜி. அவர் அந்த மாதிரி எனர்ஜியா இருக்கிறதால தான் எங்களுக்கு எல்லாருக்குமே எனர்ஜியா இருக்கும். எல்லாத்துலயுமே ஆள் இருக்கு. BL2ல இருந்து களப்பணில இருந்து எல்லா வேலையும் நாங்கள் செய்கிறோம். களத்துல இருப்போம், களத்துல மீட் பண்ணுவோம், எல்லாத்தையும் சந்திக்கிறது நாங்கள் ரெடியா இருக்கிறோம், உழைக்க தயாரா இருக்கோம். 2026 பார்த்துக்கலாம்.
ரொம்ப தரக்குறைவா முதலமைச்சர் பேசின விஜய்க்கு உங்க பதில் என்ன?
என்னை பொறுத்த வரைக்கும் அவருக்கு பேச தெரியல, அவ்வளவுதான். சுத்தமா பேச தெரியல. அவருக்கு செயல்ல காட்டணும். தலைவர்கிட்ட வந்து நேருக்கு நேர் செயல்ல காட்டணும். இந்த மாதிரி ஒரு பேசிக்கிட்டு இந்த மாதிரி இது பண்றதெல்லாம் வேலைக்கு ஆகல.
இல்ல, இவ்வளவு கோவமா முதலமைச்சர் தாக்க என்ன காரணம்?
அதான் சொல்றேன் பாருங்க, நல்லா செய்யறாரு இல்லைங்க, மக்களுக்கு நல்லா செய்யறாருங்க. மக்களுக்கு நல்லா செஞ்சா யாரும் கோவம் தான் செய்யும். இவர் மேல என்ன ஒரு பழி போடணும், இவர் மேல என்ன பண்ண எதுவுமே இல்லை. ஏன்னா மக்களுக்கு செஞ்சு கொண்டு அவர் பார்த்து செஞ்சுனே இருக்காரு, இன்னமும் செய்யறாரு. இதோ 2026 இன்னும் லிஸ்ட் எடுத்து வச்சிருக்காரு, அடுத்தடுத்து செஞ்சுனே இருக்காரு. மக்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் தான் செய்யறாரு. மழை வந்தாலும் சரி, புயல் அடிச்சாலும் சரி, நல்லா பாருங்க. ஃபர்ஸ்ட்லாம் மழை வந்து அவர் தண்ணி நிற்கும், இப்போ நிற்கதா பார்த்தீங்களா? அவ்வளோ செலவு பண்ணியிருக்காரு, அவ்வளோ பண்றாரு. மத்திய அரசு ஒரு ரூபா தர மாட்டான், நம்ம கிட்ட இருந்து காசை வாங்கிடுறான். வெறும் 25 பைசா. நாங்கள் எங்கிட்ட இருந்து எவ்வளோ காசை வாங்குறோம் வரி? நான் எல்லாமே ஜிஎஸ்டி கட்டுறோம். எங்களுடைய பணம் தான் அங்கே போகுது. ஆனால் வட இந்தியர்கள் தான் வாழ்றாங்க, நாங்கள் சுத்தமாக இல்லை. ஆனால் அப்படி இருந்தோம் என் தலைவர் எங்கள் தமிழ்நாட்டில் எல்லாமே செய்கிறாரு.
திமுகவை அழிக்க முடியுமா முடியாதா விஜயால?
யாராலையும் அழிக்க முடியாதுங்க, எந்த கொம்புனாலும் அழிக்க முடியாதுங்க. விஜய் இல்லைங்க, இதுக்கப்புறம் யார் வந்தாலும் திமுகவை அழிக்கவே முடியாது, எந்த கொம்பனாலும் அழிக்க முடியாது. தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.
ஏன்னா நானும் இதில் இருக்கிறதுக்காக சொல்ல வரல, எனக்கும் முன்னாடி திமுகவில் பெரிய உடன்பாடு கிடையாது, நானும் திமுகவோட சப்போர்ட்டர் கிடையாது. பட் ஆனால் ஒவ்வொரு கூட்டத்தையும் நான் பார்க்குறேன்ல, என்னோடய ஒய்ஃப் மூலமாக நான் ஒரு 20 மீட்டிங்கில் அவங்க பேசியிருப்பாங்க.
அதனால
அதை தாண்டி எனக்கு அது திமுகலேருந்து எங்களுக்கு பெருசாக கொடுக்கறதுனால நாங்கள் எதுவும் சொல்ல போகிறது கிடையாது. ஏன்னா நாங்கள் பார்க்குறோம் அவங்க என்ன செய்கிறாங்க என்ன பண்ணுறாங்கன்றத நேராக பார்க்குறோம்.
முதலமைச்சர் காழ்ப்புணர்ச்சியோட செயல்படுறாரு அப்படின்னு விஜய் பேசியிருக்காரு, அதை பத்தி முதலமைச்சரையே டார்கெட் பண்றாரு.
காழ்ப்புணர்ச்சி.
முதலமைச்சர் வந்து ரொம்ப காழ்ப்புணர்ச்சியோட செயல்படுறதா சொல்றாரு விஜய். என் மேல காழ்ப்புணர்ச்சி செயல்படுற
அப்படிலாம் கிடையாது, அப்படி கிடையாது. அவர் முதலமைச்சர் வந்து யார் மேலேயும் ஒரு காப்புணர்ச்சி செய்யக்கூடாது, சட்ட ஒழுங்குல இடம் இருக்கு. அவர் அப்படி பார்க்கல. எல்லாருமே கட்சி ஆரம்பிக்கிறாங்க, கட்சி ஆரம்பிச்சா ஒரு தலைவராக தான் பார்த்து கொண்டு இருக்காரு, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
சதிலா பண்றாரு எங்களுக்கு எதிராக முதலமைச்சர்.
சதி அது வந்து உங்க மனசாட்சி நீங்க சொல்லிக்கிறீங்க சதி பண்றாருன்ட்டு. ஆனா அவர் சதி பண்ணல. சதி பண்ணனா எப்பயோ பண்ணலாம். ஆனா முதலமைச்சராக வந்து அவர் சதி பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஒரு முதலமைச்சர் வந்து ஒரு கோப்பில் கையெழுத்து போடும்போது எப்படி சட்ட ஒழுங்கெல்லாம் இது பண்ணி தான் அவர் வந்து ஒரு முதலமைச்சர் இருக்காரு. ஒரு கட்சி ஆரம்பிச்சவங்க கிட்ட போயிட்டு நான் சதி பண்ணணும்னு சொன்னேன்னா அவர் முதலமைச்சர் கிடையாது, புரியுதுங்களா? அதனால தான் இன்னும் அவர் தமிழ்நாட்டு முதலமைச்சராக பணியில இன்னும் தொடங்கி இருக்காரு.
விஜயால விஜய் எதுக்கு இவ்வளவு கோவமா இருக்காரு முதலமைச்சர் மேல?
விஜய் கோபமாக இருக்காருன்னா
ஏன் காண்டு முதலமைச்சர் மேல?
அவருக்கு காண்டு என்னன்னா சினிமா துறை, எப்படி சினிமா துறையை வந்து அவங்க ஃபிலிம்ஸ் வேற, இவங்க இது, இதை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணோம், அது நம்ம அரசியலில் போனோம்.
சினிமா துறை,
அவர் வர்றதே சினிமா துறைக்கோசம் அரசியலுக்கு வராரு. மக்களை பார்க்க மக்கள் இல்லை, சினிமாவோட சுழற்சியால் அவர் அரசியல் வராரு.
முதலமைச்சர் சகட்டு மேனிக்கா திட்டிருக்காரு சார்.
கரெக்டாக நீங்கள் கேட்டீங்க. இப்போ அவருடைய வயசு, எங்க தலைவருடைய அரசியல் அனுபவம், அவர் என்னைக்கா அதுக்கு மேல அவர் என்னைக்காவது வந்து இவர் இவ்வளோ தரம் தாழ்ந்து பேசுறாரு, முதலமைச்சர் என்னைக்காவது விஜய் அவர் பேரை கூட யூஸ் பண்ணியிருப்பாரா?
அதுக்கும் மேல, அதுக்கும் மேல
நீங்க சொல்லுங்க.
கிடையாது.
கிடையாது. அப்படி இருக்கிற பட்சத்துல அதுதான் அவருடைய அரசியல் நாகரிகம். இவருக்கு நாகரிகம் தெரியல.
ஆனா மேடையில துணிச்சலா பேசுறாங்க, சகட்டு மேனிக்கா திட்டுறாங்க. ஏன் எதனால முதலமைச்சர் மேல அவ்வளவு கோபமா இருக்காங்க அவங்க?
அவர் முதலமைச்சர் வந்து செய்யற வேலைகளை அவங்களால ஏத்துக்க முடியல. நம்ம ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு இவர் மேல வைக்கணும், திராவிட முன்னேற்ற கழகத்து மேல வைக்கணும்னு அவர் வந்து தினம் தினம் ஏதாவது ஒரு ஸ்கிரிப்டை வந்து பேசுறாரு. அவங்க பேசுற சோசியல் மீடியால பேசல, அவர் பேசுறாரு.
அவரு
ஆனா இங்க வந்து இவர் மக்களுக்கு தலைவர் அவர்கள் செய்யற எல்லா செயல் திட்டங்களும் வந்து அடுத்த மாநிலம் பின்பற்றுறாங்க. அடுத்த மாநிலம் வந்து அதை வந்து பின்பற்றி பேசுறாங்க. அதை வந்து இவரால் பொறுத்துக்க முடியல.
யாருடைய குரலாக விஜய் இருக்காரு நீங்க நினைக்கிறீங்க?
நிச்சயமா பிஜேபி தாங்க.
பிஜேபி தான், பிஜேபி தான்.
அது வந்து இது வந்து இப்ப நாங்க சொல்லணும் இல்லை, தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருக்குமே தெரியுது.
எனக்கும் அதுதான் பிடிக்கல. அதை அந்த கூட்டத்தில் அவர் அதை பற்றி பேசுறதுக்கு பதிலாக அவங்களோட கட்சியோட முன்னேற்றத்தை பற்றி பேசலாம். அவங்களோட கட்சி இளைஞர்கள்னா எப்படி இருக்கணும், ஒவ்வொரு கூட்டத்தில் எப்படி இருக்கணும், அவங்களோட டிசிப்ளினரிஸை பற்றி பேசலாம். எனக்கு தெரிஞ்சு பேசினா இன்னும் பெட்டராக இருக்கும்.
நன்றி.
அவங்களோட முன்னேற்றத்தை நோக்கி அவங்க போகலாம்.
அதாவதுங்க, முதலமைச்சர் விஜய் இல்லை, விஜய் சார்ந்து எவ்வளோ பேர் சொன்னாலும் தன்னுடைய நாட்டு மக்கள் இப்படி அவதிப்பட்டார்னு போய் முன் நின்ற அந்த மக்களுக்கு கருணை அடிப்படையில் நின்ற முதல் மனிதர் நம்முடைய முதல்வர் தான்.
முதலமைச்சர்.
அடுத்ததாக அவர்களுக்கு என்ன தேவை என்பதை உயிருக்கு போராடி கொண்டிருக்கிற ஒரு நேரத்தில் என்ன தேவை என்பதை உணர்ந்து உலகத்திலேயே நம்ம முதல்வர் மாதிரி வேறு யாரும் இது வரைக்கும் தெரிஞ்சது இல்லை. இதில் போய் முதலமைச்சர் காழ்ப்புணர்ச்சி, மற்றவங்க காழ்ப்புணர்ச்சி அரசியல் பண்ணுவது அநாகரிகமான செயல்பாடு என்பது நம்முடைய கருத்து.
எதனால அவ்வளவு கோபமா இருக்காரு விஜய் முதலமைச்சர் மேல?
அவங்கள இயக்கிவிட்ட ஆட்களுக்கு ஏதாவது நன்றி கடனாக இருக்கணுங்கிறதுக்காக செய்ய வேண்டிய செய்தி
யார் ஐயா இயக்கி விட்ட ஆட்கள்?
அது. வந்து நிறைய சொல்ல நம்ம சொல்லக்கூடாதுன்னு இல்லை, அது தேவையில்லை என்பதுதான்.
திமுகவை அழிக்க முடியுமா முதல்ல? அந்த மாதிரி
ஒரு காலமும் முடியாது. திமுகவுன்னு இல்லை, யாராலையும் யாரையும் அழிக்க முடியாது. அழியணும் என்று சொன்னால் தன்னுடைய செயல்பாடு மூலம் அவர்கள் அழிந்து விடுவார்களே இது ஒழிய இன்னொருத்தவரால் ஒருபோதும் அழிக்க முடியாது.
நன்றிங்க, நன்றிங்க.
Meriba paneer soda. I trust Meriba.